Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக இன்னைக்கு அண்ணன் கூட தான் பேசுகிறோம். வணக்கம்.
வணக்கம் கிரண்.
நேற்றுக்கு இந்த டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த உடனே இங்கே ஒரு எக்கோசிஸ்டம் ஆஸ் யூஷுவல் கிளம்புவாங்க இல்லையா?
ம்.
இதுக்கு வந்து காரணம் வந்து பாஜக தான் என்று மறைமுகமாக எப்படின்னா, பீகார் எலெக்ஷன்ல பாஜகவுடைய பருப்பு வேகணும்னா அதுக்கு வந்து டெல்லியில இந்த மாதிரி ஒரு பிளாஸ்ட் அவங்க தான் செய்திருக்கிறாங்க என்று ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், பெஹல்காம் செய்ததை இந்திய ராணுவத்தினர் தான் செஞ்சிருக்காங்க என்று சொன்னவங்க இன்னுமே வெளியில சுதந்திரமா நடமாடிட்டு இருக்காங்க.
ம். புல்வாமா அட்டாக்ல இருந்து எல்லாமே.
எல்லாமே ராணுவம் தான் பண்ணியிருக்காங்க, பாஜக தான் பண்ணியிருக்காங்க சொன்னவங்க அகைன் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கிடைச்சிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னும் இவ்வளவு நாள் இந்த ஃப்ரீ ஹேண்ட்
இது ரொம்ப ஒரு அலார்மிங்கான சுச்சுவேஷன். மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க அதனுடைய நோக்கத்தை சரியாக புரிஞ்சுப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் மனசில் இருக்கிறத சொல்லிடுறேன். தமிழ்நாடு ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான சூழலை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக நான் உணர்றேன், நான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா, பாஜகவை விமர்சிப்பது அப்படிங்கிறது வேறு. நீங்கள் பாஜகவை குற்றவாளி கூண்டில் நிறுத்துங்க, நீங்கள் கிழி கிழின்னு கிழிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏன்னா அது ஒரு அரசியல் கட்சி. ஆனால் பாஜகவை நீங்கள் let down பண்ணுறதா நினச்சி ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேசத்தையும் தேசத்தினுடைய பாதுகாப்பையும் கேலிக்குள்ளாக்கும் போது, கேள்விக்குறிக்குள்ளாக்கும் போது அது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்படியான ஒரு சூழல் தமிழ்நாட்டு மண்ணில் இருந்ததில்லை. இது காலப்போக்கில் குறிப்பாக சொல்லணும்னா பாஜக எப்போ தமிழ்நாட்டில் விகரசாக வளரணுங்கிற முன்னெடுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போ பேரலி இந்த தியரி பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளார இது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேசப்பற்று குறைந்து கொண்டே வருகிறதோங்கிற ஒரு எண்ணம் கூட ஏற்படக்கூடிய அளவுக்கு தான் இப்போ இவங்க போடக்கூடிய பதிவுகள் இருக்கு. ஒட்டுமொத்த இந்த ஊடகத்திற்கும் சேர்த்து ஒரு டிப் டெஸ்டா ஒரு ரெண்டே ரெண்டு பேர், ஒரு ஆண் பத்திரிகையாளர் ஒரு பெண் பத்திரிகையாளர் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி எடுத்தா 100 பேர் எடுக்கணும். இருந்தாலும் எல்லோருக்கும் தெரிந்த 2 நபர்களுடைய பதிவுகளை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து யாரு அப்படின்னா மிஸ்டர் நெல்சன் சேவியர். ஓகே, என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர். இப்போது நியூஸ் தமிழ் 24/7 சேனலுடைய எடிட்டராக இருக்கார். ஓகே, ஸோ அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டை அப்படியே நம்ம வாசகர்களுக்கும் நீங்கள் தயவு செஞ்சு காட்டுங்க. பீகாரின் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருந்த நிலையில் டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது, துக்கங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்களுடைய மனநிலை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த நெல்சனுடைய ட்வீட்டோட சேர்த்து நான் இன்னொரு ட்வீட்டையும் இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து லக்ஷ்மி சுப்பிரமணியம், இவங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர். பீகாரில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு, இன்று டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஆண் பத்திரிகையாளர், ஒரு பெண் பத்திரிகையாளர், இந்த 2 பேருடைய ட்வீட்டையும் சாம்பிள் ட்வீட்டாக வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய இந்த மீடியா ஈகோ சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிறத ஒரு டிப் டெஸ்ட் மாதிரி எடுத்து பேசலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், பீகாரில் வாக்குப்பதிவு இருக்கு. அதற்கு முன்தினம் இப்படிப்பட்ட ஒரு செக்யூரிட்டி பிரீச் நடக்குது அப்படின்னா அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட் மேல மக்களுக்கு நம்பிக்கை தான் போகும்.
போகும்.
ஓகே, ஸோ இப்போ கோயம்புத்தூர்ல கார் குண்டுவெடிப்பு நடந்தபோது நம்ம என்ன கேள்வி கேட்டோம்?
திமுக அரசு என்ன செய்கிறது?
திமுக அரசு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் இங்கே வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வந்து அப்படின்னா ஃப்ரீ ஹேண்ட்ல செயல்படலையா, இதெல்லாம் தான் நம்மளுடைய கேள்விகளாக இருந்துச்சு. ஸோ அதே கேள்வி தான் அங்கேயும் வரும். ஸோ இப்போ டெல்லியில இன்னும் சொல்லப்போனால் செங்கோட்டைக்கு பக்கத்தில் அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸினுடைய ஹெட் குவார்டர்ஸும் அமையப்பெற்ற ஒரு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு குண்டு வெடிப்புங்கிறது நடக்குது.
பக்கத்துல
இன்னொன்று, கடந்த சில நாட்களாகவே இது தொடர்பான லீட்ஸ் அங்கங்கே கிடைச்சிட்டே இருந்திருக்கு. ஃபரிதாபாத்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தேடுதல் வேட்டையில் கிட்டத்தட்ட 2900 கிலோ வெடிப்பொருட்கள் வந்து கைப்பற்றப்படுது. அது ஒரு நெட்வொர்க், அங்கேருந்து பிடிச்சு நூல் பிடிச்சு போனால் இது வெவ்வேறு இடங்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் லஷ்கர் இ தொய்பா வரைக்கும் இதனுடைய தொடர்புகள் நீள்வதாக சொல்றாங்க. என்ஐஏ வசம் வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதுனால இப்போ நம்ம அதுல எந்த விதமான தீர்ப்பு எழுதி பேனா நிப முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கமெண்ட்டும்
ஸோ முதல் கமெண்ட் நெல்சன் சேவியர் கிட்டேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கமெண்ட்டை நான் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன ஒரு ஆற்றாமை வருதுன்னா, நெல்சன் is ஒரு ப்ராப்பர் ஒரு ட்ரெயின்டு ஜேர்னலிஸ்ட். அடித்தட்டிலிருந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்டிங்காக பண்ணி நியூஸ் 7 மாதிரியான சேனல்ல எடிட்டராக இருந்து டிபேட் ஹோஸ்ட் பண்ணி அதற்கு பிறகு ஒரு பிரேக் எடுத்து வெவ்வேறு நிறுவனங்களில் பணியாற்றி கடைசியாக ஒன் இந்தியாவில் வேலை பார்த்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ நியூஸ் தமிழ் 24/7ங்கிற ஒரு மிக முக்கியமான தமிழ்நாட்டு ஊடகத்தினுடைய செய்தி ஆசிரியராக இருக்கார். இவருடைய தாட் ப்ராசஸ் இப்படி இருக்கும்போது, அதாவது பீகாருடைய எலெக்ஷன்ஸை மையப்படுத்தி இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்திருக்காங்கிறத அவர் இன்டெரக்டா சொல்ல வர்றாரு.
இவங்க டிப்ளமேட்டிக்கா என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே ரெண்டு தனித்தனி சென்டென்ஸா போட்டுறாங்க.
அதாவது அவங்க எல்லாம் வந்து புத்திசாலி, நம்ம எல்லாம் முட்டாள். ஓகே, அதாவது உனக்கு உண்மையாகவே உனக்கு கட்ஸ் இருக்குன்னா, ஓகே, நான் சொல்றது not only Nelson Xavier, not only Lakshmi, இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, நான் எல்லோரிடமுமே கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாவே தைரியம் இருக்குன்னா, உங்களுக்கு என்ஐஏ ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இருக்குன்னா, உங்களை இங்க இருக்கக்கூடிய அத்தனை செக்யூரிட்டி ஏஜென்சிஸையும் ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இருக்குன்னா நேரடியாக குற்றச்சாட்டு வை. உனக்கு அந்த தைரியம் இல்லை இல்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஒரு ஒரு அசிங்கமான ஒரு கீழ்த்தரமான வேலை? இதை யாரோ ஒரு யூடியூபர் இங்க இருக்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியால ஒரு ஒரு தன்னுடைய ஒரு சுய அறிப்புக்காக எழுதக்கூடிய யாரோ ஒரு மூன்றாம் தர நான்காம் தர நபர் எழுதினால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இது நிறைய வந்து பேர் இல்லாத ஐடிக்கள், அதாவது ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் எழுதுறாங்க.
நீங்க நான் என்ன சொல்ல வரேன், யாரோ எழுதட்டும், நீங்க இன்னைக்கு ஹோல்டு பண்ற பொசிஷன் என்ன?
அவங்கெல்லாம்
நான் என்ன கேட்கிறேன், இப்ப நெல்சன் சேவியருடைய கருத்தை அவருடைய டெலிவிஷன் சேனல் நியூஸ் தமிழ் 24/7 இதை ஏற்கிறதா? ஷகிலன் இதை அப்ரூவ் பண்றாரா? Because இன்னைக்கு நியூஸ் தமிழ் 24/7ங்கிறது ஒரு சிறிய நிறுவனமாக TCCLன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்று அவங்க ஒரு செய்தி ஊடகமாக வந்திருக்காங்க. தமிழ்ல இப்போ சேனல் வச்சிருக்காங்க, மலையாளத்துல வச்சிருக்காங்க. Ministry of information and broadcasting ministry இதையெல்லாம் வாட்ச் பண்ணுதா இல்லையா? ஒரு சேனலுடைய சீஃப் எடிட்டர் இப்படி போடுறாருங்க, எனக்கு நெல்சனுக்கு என்ன வாக்கிய தகராறு வரப்பு தகராறா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. கடைசியாக அவரை நான் annamalai யினுடைய பாத யாத்திரையின் பொழுது ஒரு நேர்காணலுக்காக நான் கோஆர்டினேட் பண்ணேன். That is the last communication between myself and Nelson. But இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்னன்னா, எப்படி இப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் ஒரு செய்தி ஊடக ஆசிரியருக்கு வருது? நீங்க ஏதோ ஒரு YouTube சேனல் வச்சுக்கிட்டு நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பரப்பிக்கிட்டு நீங்க இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட ஓகேங்க, நீங்க தான் சொல்றீங்க நாங்க ஒரு அப்ரூவ்டு மீடியா ஹவுஸ் அப்படிங்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க நடத்துறது ஒரு டிஜிட்டல் ஊடகம் அல்ல, நீங்க நடத்துவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஒரு மீடியா.
இல்ல மெயின் ஸ்ட்ரீம்.
நீங்க ஒரு செய்தி ஊடக ஆசிரியராக உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில், அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு மிக்க நிறுவனத்துல, இன்னும் சொல்ல போனா நீங்க தமிழ்நாட்டுல குறுகிய காலத்துல நியூஸ் தமிழ் 24/7 பிடித்திருக்கக்கூடிய இடம் என்பது மிக முக்கியமான இடம்.
ஆமா,
திரும்பவும் சொல்றேன், நெல்சனை வேலையை விட்டு தூக்குங்க, இல்ல நெல்சன் மேல நடவடிக்கை எடுங்கன்னு அவங்களுடைய நிர்வாகத்திடம் முறையிடுவது என்னுடைய வேலை இல்லை. மக்கள் கிட்ட சொல்றேன், மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங்க்கு we are going to lodge a complaint.
ஓகே, இங்கு இந்த மாதிரி ஊடகங்கள், ஓகே, நான் சொல்றது இந்த நீ சொன்ன மாதிரி தான், முகம் தெரியாத மூன்றாம் தர நான்காம் தர கேவலமா ஏதோ ஒண்ணு பாஜக திட்டணும், அதுக்காக ஏதோ ஒண்ணு நீ எழுதிக்கிட்டே இருக்க, நீ என்னத்தையோ எழுது, நீ எழுதுறதெல்லாம் எனக்கு பெரிய பொருட்டே இல்லை.
முகத்தை வெளில காட்டாம ஏதோ ஒரு டிபி வச்சுக்கிட்டு
ஏன்னா நீ வந்து கேட்டா நம்மளுடைய நாட்டுல இது வந்து கருத்துரிமை என்னத்தையும் சொல்லிட்டு போ.
கருத்து சுதந்திரம்.
ஆனால் ஒரு ஊடகத்தில் உட்கார்ந்து கொண்டு, ஒரு ஊடகத்தினுடைய தலைமை பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் இப்படி விஷயத்தை காக்குனா உங்களுடைய ஊடகம் என்ன பண்ணும்? அப்படின்னா உங்களுடைய ஒட்டுமொத்த ஊடகமும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறதா? பீகாருடைய வாக்குப்பதிவை மையப்படுத்தி இந்த குண்டுவெடிப்பை யாரோ நிகழ்த்தினார்கள் அல்லது பாஜக நிகழ்த்தியது என்று ஒரு செய்தியை நீங்க திணிக்க பாக்குறீங்க. உங்க சோசியல் மீடியாலே இதை வேலை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய டீமை நீங்க எவ்வளவு பாய்சன் பண்ணுவீங்க? அப்போ உங்களுடைய சேனல் மூலமா வரக்கூடிய நியூஸ் எப்படி ஒரு சாதாரணமான ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு செய்தியை நடுநிலையில் கொண்டுட்டு போய் சேர்க்கும்? இதை பாக்குறவன் எங்கேயோ இருப்பான், அவனுக்கு என்ன நீங்க கொண்டுட்டு போய் சேர்ப்பீங்க? ரெண்டு நியூஸையும் ரன் ஆர்டர்ல அடுத்து எடுத்து வைப்பீங்க. இங்க இப்படி வைக்கக்கூடியவங்க நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களோட ஓஇயை கூப்பிட்டு உங்களுடைய சப் எடிட்டர்ஸை கூப்பிட்டு இந்த ரெண்டு நியூஸையும் அடுத்தடுத்து வையே, அப்பதான் வந்து மக்களுக்கு போய் சேரும். ஸோ டாப் 50 ரன் ஆர்டர் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, தலைப்பு செய்திகள் ஓடும் பொழுது முதல்ல வந்து டெல்லி குண்டுவெடிப்பு, அடுத்து வந்து பீகார் நியூஸ்னு வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரையும் காரிலேட் பண்ண வைக்கிறீங்க. எதுக்குங்க இந்த கேவலமான ஒரு பொழப்பு? இதை நீங்க பண்றீங்க. உங்க கூட சேர்ந்து இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் யாரு, பன்வாரிலால் புரோஹித் ஆளுநர் வந்து கன்னத்துல தட்டிட்டாரு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு annamalai வந்து பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி நீதி கேட்டு இங்க இருந்து கோயம்புத்தூர் போனது வரைக்கும் நடந்து கொண்டிருந்த அதே பத்திரிகையாளர் தான் திருமதி லட்சுமி அவர்கள். அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க. எனக்கு என்ன புரிஞ்சுக்க முடியலன்னா ஏன் இந்த ஈகோ சிஸ்டம் பாஜக மேல இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக நம்முடைய நாட்டையே விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்கன்னா இது என்ன மாதிரியான ஒரு இது? நீங்க பாஜகவை என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் திரும்பவும் சொல்றேன், பாஜக ஒன்றும் வானத்துல இருந்தெல்லாம் குதிக்கல, இருக்கிற கட்சியில என்னுடைய பெஸ்ட் ஆப்ஷன் எனக்கு தோணுது. உங்களுக்கு வேற கருத்து இருக்கா சொல்லிட்டு போங்க. ஆனா அதற்காக இங்க இறந்து போனவர்களுடைய உயிர் அதை பற்றி பேச மாட்டீங்க, யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க அதை பத்தி பேச மாட்டீங்க. நான் சொல்றேன், கைது செய்யப்பட்டவர்களை நீங்க ஒரு மதத்தோடு தொடர்பு படுத்தி பேசுங்கன்னு சொல்றேன். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு ஊடக நெறி தெரியுது. என்னன்னா கைது செய்யப்பட்டவர்களுடைய பெயர்களை கூட போட மாட்டேங்கிறாங்க. ஓகே, போட்டோ வச்சு அவங்க யாரு என்னன்னு அவங்கவுங்க யூகிச்சுக்கிறாங்க. ஒரு பெண் டாக்டர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஷாஹின், இப்ப அவங்களுடைய புகைப்படம் வந்திருக்குது.
ஆமா,
ஓகே, அதை இல்ல இப்போ ஊடகங்கள் அதை ஆக்சஸ் பண்ணிருக்காங்க, இப்போதைக்கு அது ரிலீஸ் ஆயிருக்குது.
ஆனா செய்தி போடும்போது எங்கேயுமே போட்டோ அவங்க எடுத்தோன்னே வரல.
ஃபரிதாபாத்ல தொடங்கின நெட்வொர்க் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த மருத்துவர்கள், இதுல இன்வால்வ் ஆனவங்க எல்லாருமே படித்தவர்கள். ஓகே, எப்படி அப்படிப்பட்டவர்கள் மூளை சலவை செய்யப்பட்டார்கள்? நிறைய பேர் அதுல சைனால போயிட்டு மெடிசன் படிச்சிருக்காங்க. படிச்சாங்களா இல்லையாங்கிறதுலாம் அடுத்தடுத்து தெரிய போகுது. அந்த கார் மல்டிபிள் பெயர்கள்ல பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. எப்படி?
உள்ள இருந்தவர் ஒரு டாக்டர், அதாவது காருக்குள்ள இருந்து செத்து போனவர்.
Yes, exactly, suicide bomb attack அப்படிங்கிறது இப்போதைக்கு தெரிய வருது. சூசைட் பாம்பர் தான் இருந்திருக்காருங்கிற அளவுக்கு இன்னைக்கு செய்தி ஊடகங்கள் அடுத்தடுத்த செய்திகளை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் உண்மையான நியூஸ் எப்படா தமிழ்நாடு மக்களுக்கு போய் சேரும்? எனக்கு உண்மையாவே வருத்தமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் செய்தி ஊடகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பாலிமர் இருக்கு. பாலிமரை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிறுவனர் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள். பொதுவாக பாலிமர்ல பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதிரி இந்திய இறையாண்மைக்கு எதிரான செய்திகள் வராது. நான் அதனால அது ஒரு சூப்பர் டூப்பர் சேனல்லாம் சொல்ல வரல. ஏன்னா அவரே உட்காருவார், அவர் தான் ஓனர், அவரே தான் எடிட்டர். அங்க எடிட்டருங்கிறவங்க பேருக்கு தான். ஆனா எல்லா நியூஸையும் உட்கார்ந்து பாலிமர் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஈக்கு ஈச்சு ஒற்றுப்பிழை சந்திப்பிழைன்னு அத்தனையும் திருத்துவார். அவருடைய அலுவலகத்துல 24/7 அவரை பார்க்கலாம். அரசியல் நிலைப்பாடுகளை தாண்டி இந்த மாதிரியான வேறு மாதிரியான, அதாவது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு செய்தியை கேரி பண்ற ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய நபரை பாலிமருக்குள்ளார விடவே மாட்டார். 90% அந்த மாதிரியான ஆட்களுக்கு அங்க வேலை இருக்காது. அவருக்கு அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கும். சில நேரங்களில் பாலிமர் நியூஸை பார்த்தா இதனால நியூஸ் சேனலா இல்ல ஏதோ இந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வச்சு நியூஸ் சேனல் நடத்திட்டு இருக்காங்களேங்கிற மாதிரியான எண்ணம்லாம் வரும். இந்த விமர்சனங்கள்லாம் ஓப்பன், இது எல்லா நியூஸ் சேனல் மேலேயும் நீ வைக்கலாம். ஆனால் இன்று ஒரு ஊடகத்தை எப்படி நடத்துவது என்பதற்கு உதாரணமாக பாலிமர் இருக்குது. பாலிமருக்கு போட்டியாக பாலிமரை விட நாங்கள் தாண்டி விட்டோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களே நாங்கள் வித்தியாசமான ஊடகம்னு சொல்லி கொண்டு வந்த நியூஸ் தமிழ் 24/7 இன்னைக்கு நெல்சன் மாதிரியான ஒரு நபர் அவருடைய புத்தியில் இருக்கக்கூடிய விஷயத்தை இப்படி சோசியல் மீடியால கக்கிறவர், சோசியல் மீடியால சொன்னா எப்படி புரிந்து கொள்ளப்படும்னு தெரிஞ்சே தான் அதை அவர் பண்றாரு. அவர் தெரியாம பண்றவங்களா இல்ல, அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது. அவர் யார் யாருக்கெல்லாம் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார், யார் யாருடைய அறிவுரையை பற்றி இப்படி செயல்படுகிறார் என்பது உலகத்துக்கே தெரியும். நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கும் நெல்சனுக்கு எதுவும் கிடையாது. இந்த வீடியோவின் வழியாக எனக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய பகை மூலம் ஒரு காலம் முழுக்க அது தீராத ஒரு வடுவாக அந்த பகையும் அந்த ஒரு வருத்தமும் இருக்கத்தான் போகிறது. எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. இப்படியான வேலையை நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க Nelson. I am openly accusing you. This is not the first time you are doing it continuously and now you are sitting in a channel. அது ஒரு பிரைம் சேனல், ஒரு பிரைம் நியூஸ் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரியான ஒரு கருத்தை பொதுவெளியில் எழுதுறீங்கன்னா நீங்க கீழே வேலை பார்க்கக்கூடிய சப் எடிட்டர்ஸ், ஓஇ, அவுட்புட் எடிட்டர்ஸ் தான் நீங்க என்ன சொல்லுவீங்க, என்ன இன்ஜெக்ட் பண்ணுவீங்க? உட்காந்து ஷகிலன் பாத்துட்டு இருக்காரா? அவருக்கு 1000 வேலை இருக்குது, அவ்வளவு லாபி பண்ணிட்டு இருக்காரு. அவர் எப்படி உட்காந்து சேனலை வாட்ச் பண்ணுவாரு? சோ அப்ப நான் ஓப்பனாவே கேட்கிறேன், நியூஸ் தமிழ் 24/7 உடைய ஸ்டாண்ட் இதுதானா? லட்சுமி இன்னைக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட்ங்கிறாங்க, ஏதோ பத்திரிகைகள் அப்பப்ப காலம் எழுதுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறாங்க. பட் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்க? நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு செந்தில்வேல் அண்ணன் எழுதியிருக்காரு, அவர் தனியார் ஊடகம் வச்சிருக்காரு, அவர் இதான் எழுதுவாருன்னு தெரியும். இதே திரு செந்தில்வேல் அவர்கள் நியூஸ் தமிழ் 24/7 உடைய எடிட்டரா உட்கார்ந்து எழுதினாருன்னா கண்டிப்பா கேள்வி கேட்போம் தான். இன்னைக்கு அவர் யாருன்னு உலகத்துக்கே தெரியும். அவருடைய ஸ்டாண்ட் என்னங்கிறத ஒரு ஓப்பனா சொல்லிட்டாரு. திமுகவுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் அவருடைய நிலைப்பாடு. திருமாவளவன் அவர்கள் அதே போல இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், ராகுல் காந்திக்கு வராத சந்தேகம், ராகுல் காந்தி நினைச்சா ஒரு வரி எழுத முடியாதா நாளை பீகாரில்?
டக்குனு ட்வீட் போடலாம்.
பட் அதுதான் டிஃபரன்ஸ். ஏன்னா ராகுலுக்கு நல்லாவே தெரியும், அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் ஒட்டுமொத்தமாக பீகார் எலெக்ஷன்ல துடை தெரியப்படுவார். ஏன்னா நார்த் ஃபுல்லா வேற மாதிரி இந்தியாவை பாக்குறாங்க, bjp யை பாக்குறாங்க. bjp வேற இந்தியா வேறங்கிற புரிதல் இருக்கு. ஆனா இங்க உட்கார்ந்துட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர் மட்டுமல்ல, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் யாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். அவர் என்ன எழுதுறாருன்னா, அவருடைய பீகார் தேர்தல் நடக்கும் பொழுது இப்படி ஒரு குண்டுவெடிப்பு நடந்திருப்பதையும் கடந்து செல்லாமல் இருக்க முடியவில்லைன்னு உங்களோட அறிக்கையில் எழுதுறீங்கன்னா எல்லாத்துலயும் அரசியல், எல்லாத்துலயும் அரசியல். நீங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ங்கிறத அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. நீங்கள் இந்திய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு நீங்கள் வந்து பதவி ஏற்று இருக்கிறீங்க, பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கீங்க, இந்திய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறீங்க. ஆனா போயிட்டு அசால்ட்டா எழுதுறீங்க. எனக்கு இதுல பெரிய ஒரு ஆறுதல் என்னன்னா ராகுல் காந்தியினுடைய ட்வீட். ஓகே, ஏன்னா அங்கு வந்து இந்த மாதிரியான அரசியலை பண்ணிட முடியாது, இந்த மாதிரியான ஒரு அரசியலை பண்ணிடவே முடியாது. நீ என்ன வேணாலும் பண்ணு,
முதல்வர் அவர்களும் வந்து இறந்தவர்களுக்கு ஆறுதல் என்றெல்லாம் சொன்ன அந்த இடத்துல அரசியல் கலக்கல.
அதுதான் சொல்ல முடியும், அதுதான் சொல்ல முடியும். விஜய் தான் ட்வீட் பண்ணியிருக்காரு.
விஜய் தான் ட்வீட் போடுறாரு.
அண்ட் அஃப்கோர்ஸ் குறைந்தபட்சமான மனிதாபிமானம் உள்ளவர்கள் அப்படித்தான் போடுவாங்க. சரி, நீங்க ஒரு ட்வீட் போடுறீங்களே, அந்த இறந்து போன 10-13 பேருடைய குடும்பங்கள் அவர்கள் என்ன நினைப்பாங்க?
இந்தியாவினுடைய இறையாண்மையை கேள்வி கேட்பது எந்த வகையில் சரி? உங்களுக்கு பாஜக மேல 1000 விமர்சனம் இருக்கட்டும்ங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த தேசத்துக்காக எல்லையில் நின்று வேலை செய்யக்கூடிய அந்த எண்ணற்ற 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 வீரர்களுடைய தியாகங்களை கேள்வி கேட்கிறது, இங்க இருக்கக்கூடிய இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுறது, கேட்டா பாஜக விமர்சிக்கிறோம். ஏய், நீங்க பாஜகவை என்ன வேணாலும் பண்ணுங்க, தயவு செஞ்சு வீடியோ வழியாக வேண்டுகோளாவே வைக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு பிரிச்சு பாருங்க. பாஜக வேற, இந்தியா வேற. நீங்க பாஜகவை என்ன வேணாலும் அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, கேள்வி கேளுங்க, குற்றவாளி கொண்டு நிறுத்துங்க. ஏன்னா அவங்க இப்போ மத்தியில் அவங்க தான் அரசு, அந்த அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது. நானும் கேள்வி கேட்கிறேன், எப்படி இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஃபெயிலியர் நடந்ததுங்கிறத விளக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. எப்போதுமே இந்த மாதிரியான நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர் உண்டு. நிரஞ்சன் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், எத்தனை கோல் அவங்க தடுத்தாங்கிறது பிரச்சனையே கிடையாது, எத்தனை கோல் போடப்பட்டுச்சு. ஒரே ஒரு தடவை நடந்தாலும் ஒரு security failure is a failure.
ஒரே ஒண்ணுதான்,
So இந்த ஃபெயிலியருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த அரசுக்கு இருக்குதுன்னு சொல்றீங்களா? ஆமா, உங்க கூட வாங்க, நானும் கேள்வி கேட்கிறேன். ஆனா இப்படித்தான் தேர்தல் வந்துருச்சுல, ஒருத்தன் எழுதுறான், இப்படித்தான் தேர்தல் வந்துருச்சுல, இனிமே அங்கங்க குண்டு வெடிக்கும் அப்படின்னு எழுதுறான்.
பீகாருக்காக தான்.
ஸோ அப்போ என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
எம்ஐபி என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்டா கொடுங்க, நிறைய கம்ப்ளைண்ட் எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்கறாங்க.
இதை பாஜக தான் முன்னெடுக்கணும். நான் ஓப்பனாகவே சொல்றேன், இதை தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்தவர்கள் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசியவாதிகள் பாஜக பண்ண மாட்டாங்கன்னு தோணுச்சுன்னா, தேசியவாதிகள் யாருக்கெல்லாம் இந்த நாட்டு மேல் அக்கறை இருக்கோ, யாருக்கெல்லாம் தமிழ்நாடை இவர்கள் வேறொரு திசையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிற ஆதங்கம் இருக்கோ, அவங்க எல்லோரும் பேசணும். குற்றவாளிகள் யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்கிற பெயர் பட்டியலை எடுத்து வாசிச்சோம்னா அது வேறொரு மதத்தின் மேல் ஒரு வெறுப்புணர்ச்சியை ஊட்டிவிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கடந்து போகலாம், தவறு கிடையாது. நானும் அதை வழிமொழிகிறேன். ஆனால் எங்கிருந்தோ புல்வாமாவிலிருந்து இதற்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டு ஃபரிதாபாத்ல வந்து, உத்தரப்பிரதேசில வந்து, ஹரியானால இருந்து பிடிபட்டு ஒரு பெண் மருத்துவர், ஆண் மருத்துவர், இன்வால்வ் ஆனவர், டிரைவ் பண்ணவர், இவங்களுடைய பின்னணி அது இதுன்னு தோண்டி எடுத்து பார்க்கும் பொழுது இங்க எங்க வரைக்கும் வருது? லஷ்கர் இ தொய்பா வரைக்கும் வருது. சில வாரங்களுக்கு முன்பாக
இவங்க எல்லாருமே நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சக இந்தியர்கள் நினைக்கும் போது அவ்வளவு அலாமிங்கா இருக்கு.
சிக்கரன், நான் மறுபடியும் சொல்றேன், எந்த ஒரு காரணத்துக்காக இல்லைனாலும் தேசத்தினுடைய பாதுகாப்பை கருதி நாம் ஒரு வலுவான அரசை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தோம். அதனால்தான் நாம் modi யை தேர்ந்தெடுத்தோம். இதான் உண்மை. இல்லைன்னா modi க்கு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ வாக்கு செலுத்தி இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு 1000 எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு கட்சின்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவால மாறுதட்டி இருக்க முடியாது. இந்தியாவின் அதிகமான மாநிலங்களை ஆண்ட கட்சின்னு சொல்லி அவங்களால மாறுதட்டி இருக்க முடியாது. அந்த மாநிலங்களில் எல்லாம் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் வாக்கு செலுத்தினார்கள். கோவால யார் வாக்கு செலுத்தி bjp கவர்மெண்ட் வந்துச்சு?
கிறிஸ்தவர்களும் சேர்ந்து.
அப்புறம் ஸோ குஜராத்ல வந்து முஸ்லீம்ஸ் டாமினேட்டடா இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூன்சிஸ்ல வின் பண்ணலையா? ஸோ அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவர்களுக்கு பாஜக வெறுப்பு என்பது உள்ளுக்குள்ளார ஊறி போயிருக்கு.
இல்ல, நம்ம பேட்டியில் கூட நான் யூபி போயிருந்த போது ஒருத்தர் வந்தாரு, நானே பேசுறேன்னு வந்துட்டு அவர் இஸ்லாமியர், நான் modi க்கு தான் ஓட்டு போடுவேன், யோகிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு நம்ம பேட்டியில் பேசிட்டு போனார்.
அதான் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஒருத்தர் வச்சு உதாரணம் காட்ட முடியாதவங்க, சாமி எங்களை விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், தயவு செய்து தேசத்துல இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடக்கும்பொழுது உங்களுடைய அற்பத்தனமான கீழ்த்தரமான அந்த அரசியலை விட்டுருங்க.
ஒரு 2 நாள் கழிச்சு தான் பேச, நீ பேசணும்னே முடிவு பண்ணு. தேர்தல் காரணமாக தான் குண்டு வச்சுட்டாங்கன்னே சொல்லு, அதை சொல்லிட்டு போ. ஏன்னா இந்தியா தான் கருத்துரிமை மிக்க நாடு, இது சைனா கிடையாது. நீங்கெல்லாம் போற்றி பாதுகாக்கக்கூடிய, தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த செங்கொடி பறக்கக்கூடிய சைனா கிடையாது. எத்தனை பேர் கோவிட்ல செத்தான்னு கூட வெளியில ஒரு மீடியாவால report பண்ண முடியல. அந்த நாட்டுல வந்து 200 கோடி பேருக்கு வேக்சின் போட்டுட்டாங்கன்னா இங்க உட்கார்ந்துருக்க சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதுக்கு வாழ்த்து சொல்றாங்க. எதுக்கு? சைனால 200 கோடி பேருக்கு தடுப்பூசி போட்டாங்களாம். வெக்கமா இருக்கு, உண்மையாவே சொல்றேன், வெக்கமா இருக்கு. இவன்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு இவன் வேற ஓட்டு கேட்டுட்டு வேற வருவான் தெரு தெருவா. இவனுக்கு ஓட்டு போட்டு இவனுக்கு 4 எம்எல்ஏ 6 எம்பியை வேற இங்க இருந்து செலக்ட் பண்ணி எலெக்ட் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க. நான் சமீப காலமாக இந்த மாதிரியான விஷயங்களை நான் கருத்து சொல்வதை நிறுத்திட்டேன். உனக்கே தெரியும், நம்ம சேனல்ல நம்ம பேசுறதே கிடையாது. எலெக்ஷன் சர்வே பண்றோமா, எலெக்ஷன் சர்வே பத்தி பேசுறதோட எனக்கு இது பேசக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு பேசுவதன் மூலமாக இங்கு நிலவக்கூடிய சூழல் எந்த வகையிலையும் மாற போறது இல்லை. நம்மளும் பேசுறோம், நம்மளும் கத்துறோம். இந்த வீடியோ ஒரு 50,000 பேரோ 1 லட்சம் பேரோ பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி இதுல என்னடா நடக்க போகுதுன்னு இருக்கும். ஆனால் இந்த முறை இது தொடர்பாக கண்டிப்பாக வேற யார் ஸ்டெப் எடுக்கலைனாலும் நம்ம சும்மா அந்த ட்விட்டர்ல போயிட்டு என்ஐஏ டேக் பண்றது இதெல்லாம் இல்லை. We will write a formal complaint and we will send it to MIB and we will send it to NIA and we will expose certain IDs. We will do it. இதுல எந்த விதமான பர்சனல் அஜெண்டாவோ தனிப்பட்ட வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ எதுவும் கிடையாது. தேசத்துடைய நலன் கருதி இதை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை நம்ம நினைக்கிறோம். அதை நிச்சயமா நம்ம செய்வோம். நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.